السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 191. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 191ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் ஒரு புதிய தலைப்பான பாபுல் இன்ஃபாகி மிம்மா யுஹிப்பு வ மினல் ஜய்யிதி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 191ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாடமான ஒரு பாடத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். அந்த பாடத்தினுடைய பெயராகிறது
பாபுல் இன்ஃபாகி மிம்மா யுஹிப்பு வ மினல் ஜய்யிதி
என்று அமையக்கூடிய பாடம். அப்போ இன்றைய பாடத்துல நம்ம மூன்று விஷயங்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். முதலாவது விஷயம் என்னவென்றால், இந்த பாடத்தை குறித்தான ஒரு சின்ன அறிமுகம், அதை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம் முதலாவது விஷயமாக. அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இரண்டு ஆயத்துக்களை நமக்கு பதிவு செய்து தருவார்கள். அப்போ அந்த இரண்டு ஆயத்துக்களில் சொல்லப்படக்கூடிய விஷயம், அதனுடைய தர்ஜுமா விளக்கத்தையும் பற்றி நம்ம இரண்டாவது விஷயமாக இந்த பாடத்துல பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய முதலாவது ஹதீஸ். இந்த பாடத்துல இந்த ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும்தான் பதிவு செய்யப்படுகின்றது. அப்போ அந்த ஒரு ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கம், அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன என்பதை பற்றி மட்டும் இன்றைய பாடத்தை நம்ம பேச இருக்கிறோம்.
அப்போ அந்த ஹதீஸினுடைய தர்ஜிமா, அதை வாசிக்குதல் என்பதை நம்ம அடுத்த பாடத்துல நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இப்ப முதலாவதாக பாருங்க, நம்ம இந்த தலைப்பிற்கான சின்ன அறிமுகத்தை பார்ப்போம்.
பாபுல் இன்ஃபாகி மிம்மா யுஹிப்பு வமினல் ஜய்யிதி.
பாபுல் இன்ஃபாகி, செலவு செய்வது குறித்த பாடம். மிம்மா யுஹிப்பு, தான் எதை விரும்புகிறானோ அந்த ஒன்றிலிருந்து செலவு செய்வது குறித்த பாடம்.
வமினல் ஜய்யிதி,
இன்னும் நல்லதிலிருந்து, அதாவது தரமானதிலிருந்தும் செலவு செய்வது குறித்த பாடமாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ ஒருவன் தான் எதை விரும்புகிறானோ அந்த ஒரு விஷயத்தை செலவு செய்யணும். அப்போ அதுதான் நன்மையாக கணக்கிடப்படும் என்று அல்லாஹு தாலா திருமறை அல்லாஹு தாலாவுடைய குர்ஆன் ஆயத்தின் மூலமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையின் மூலமாகவும் நமக்கு புலப்படுகிறது. அப்போ ஒருத்தன் என்ன விரும்புகிறானோ அந்த உலகத்துல அவனுக்கு எது பிடித்தமானதாக இருக்குதோ அந்த ஒரு பொருளை பிறருக்கு செலவு செய்ய நாடணும். தனக்கு பிடிக்காத ஒரு பொருள் இருக்கு, தான் வெறுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை பிறருக்கு கொடுப்பது என்பது எந்த விதத்திலும் கூடுமானதாக கிடையாது. அப்போ தான் விரும்பியதை செலவு செய்ய வேண்டும், அதை பற்றியும் பாடமாக இருக்கு. இன்னும் நல்ல வகையிலிருந்து, அப்போ தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருள் ஒண்ணு நமக்கு பிடித்ததாக இருக்கும், இல்லை பிடிக்காததாக இருக்கும். இன்னொரு வகை என்னன்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருள் அது தரமானதாக இருக்கும், இல்லை தரமற்றதாக இருக்கும். ஒண்ணு நல்ல பொருளா இருக்கும், அது நல்ல தரமானதாக தரமிக்கதாக இருக்கும். இல்லை கெட்ட பொருளாக ஒரு தரமற்று ரொம்ப லோக்கலாக இருக்கக்கூடிய பொருளாக இருக்கும். அப்போ அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லேயே நலவான விஷயத்திலிருந்து அவன் செலவு செய்யணும். அப்போ நல்ல பொருள், தரமான பொருள் எது அவன்கிட்ட இருக்குதோ அந்த பொருள்ல இருந்து அவன் பிறருக்கு அதை தான் கொடுக்கணும். அதுதான் நன்மையாக கணக்கிடப்படும் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இப்படி செய்வதன் மூலமாக அவன் எத்தகைய நன்மையை பெற்றவனாக இருக்கிறான், அவனுக்கு என்ன கூலி எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அப்ப அந்த பாடத்துல பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்களும் ஹதீசுகளும் இந்த செய்திகளை பற்றி தான் பேசக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அப்போ இதுதான் இந்த பாடத்தினுடைய ஒரு சின்ன அறிமுகமாக இருக்கு. இப்போ இரண்டாவது விஷயமாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷெரீஃப்ல இரண்டு ஆயத்துக்களை நமக்கு சொல்லி தந்தாங்க. அந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவை நம்ம அந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அப்போ அதுல சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன, அதுல அல்லாஹு தஆலா என்ன படிப்பினையை சொல்லித்தரான் என்பதை பற்றியெல்லாம் அந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம தர்ஜுமா வச்சு அதற்கான அர்த்தத்தை நம்ம பார்ப்போம்.
இப்ப அடுத்தபடியாக இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் என்பதாக சொன்னோம். இப்ப அந்த ஹதீஸுக்கான ஒரு கருத்து சுருக்கம் என்னன்னு சொன்னா, அதுல என்ன செய்திகள், அதுல என்ன செய்தி சொல்லப்படுது என்பதாக பார்க்கும் பொழுது, இந்த ஹதீஸானது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்ப அவங்க சொல்றாங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு அருமையான சஹாபி. அப்ப அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே, அதாவது மதீனா வாசிகள்லேயே பேரித்த பழத்தோட்டங்களை வச்சிருப்பாங்களே இல்லையா? அப்போ அந்த காலத்துல பேரித்த பழத்தோட்டம் ரொம்ப விலை உயர்ந்த ஒரு விஷயம். தோட்டம் என்பதே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அதுவே அரபிகளிடத்துல பேரிச்சம்பழ தோட்டம்னு சொன்னா அது ரொம்ப உயர்ந்த ஒரு மிகப்பெரிய பணக்காரர் என்பதாக தான் அர்த்தம். அப்போ அரபிகள்ல மதீனா வாசிகள்ல எக்கச்சக்கமான நபர்கள் அந்த பேரித்த பழத்தோட்டங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதிலேயே இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்குரிய தோட்டத்துல தான் அதிகமான பேரித்தம்பழம் தோட்டம் என்பது இவர்கள் பெயரில் தான் இருந்ததாக இருந்தது. அப்போ இவர்கள் தான் அதிகமான தோட்டங்களை வைத்திருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ அதுல இருந்து சொல்றாங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொத்துக்கள்ல இருந்து அவருக்கு மிகவும் விருப்பமானது என்ன தெரியுமா? பைஹாரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேரித்தம்பழ தோட்டம். அப்ப அந்த பைஹாரா என்ற தோட்டம் இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப பிரியமானதாக, ரொம்ப விருப்பமானதாக இருந்தது என்று சொல்றாங்க. இன்னும் அந்த தோட்டமாகிறது பள்ளிவாசலுக்கு மிக அருகாமையில ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப பள்ளிவாசலும் அந்த தோட்டமா ரொம்ப பக்கம் பக்கம்தான் அப்படி அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்குமா இல்லையா, அந்த தண்ணீர் ரொம்ப சுவை மிக்கதாக இருக்கும் என்பதாக சொல்றாங்க. எந்த அளவிற்குன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த தோட்டத்திற்குள்ள போய் அந்த சுவையான தண்ணியை குடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த தண்ணியை சுவைத்து அதுல மகிழ்வு பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த அளவிற்கு அது டேஸ்டாக, அந்த அளவிற்கு அது சுவை மிக்கதாக அந்த தோட்டத்தினுடைய தண்ணீர் இருக்கும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த நேரத்துல அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்குறான் அந்த சமயத்துல. அப்போ அந்த ஆயத்தின் என்னவென்றால், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்பதாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத். அப்போ அந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்ன? உங்களுக்கு விருப்பமானவற்றை இறைவழியில் நீங்கள் செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையினை அடைந்தவராக முடியாது. அப்போ உங்களுக்கு விருப்பமானதை நீங்க கொடுத்தாதான் நீங்கள் நன்மையை செய்தவராக நீங்கள் ஆக முடியும் என்ற இந்த ஆயத்தினை அல்லாஹு தஆலா இறக்குன உடனே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது இத்தகைய வசனத்தை இறக்கி இருக்கிறான். நீங்க எதை விரும்புகிறீர்களோ அந்த ஒன்றை செலவு செய்தால்தான் நீங்கள் நன்மையை செய்தவர்களாக நீங்கள் ஆவீர்கள் என்ற இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி தரக்கூடியவனாக ஆகிட்டான். இப்ப இந்த ஆயத்தை இறக்கி தந்திருக்கிறான். அதனால இந்த வசனத்தை நான் பின்பற்றுவதாக இருக்கிறேன். அப்ப இந்த வசனத்தை என்ன சொல்லியிருக்குதோ அந்த காரியத்தை நான் செய்வதாக நான் நாடுறேன் யா ரசூலல்லாஹ். அதனால என்னுடைய தோட்டத்திலேயே எனக்கு ரொம்ப விருப்பமானது பைஹாரா என்ற தோட்டமாக தான் இருக்கு. அந்த பைஹாரா தோட்டத்தை நான் அல்லாஹுடைய வழியில நான் தர்மம் செய்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதன் மூலமாக நன்மையையும் நற்கூலியையுமே அல்லாஹ்விடத்தில் நான் ஆதரவு வைக்கக்கூடியவனாக இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். எனக்கு நன்மையும் நற்கூலி இதன் மூலமாக கிடைக்கும்னு ஆதரவு வைக்கிறேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் நாட்டப்படி அதை நீங்கள் எப்படி செலவு செய்யணும்னு அல்லாஹ் நாடுறானோ அந்த நாட்டப்படியே நீங்கள் அதை செலவு செய்து கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த தொல்ஹா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ரொம்ப நல்லது அபூ தல்ஹாவே, நீ செய்தது ரொம்ப நல்ல விஷயம் என்பதாக சொல்லிட்டு, இது லாபம் தரும் சொத்தாகும், இது லாபம் தரும் சொத்தாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை சொன்னாங்க. அப்போ இரண்டு முறை சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இது விஷயமாக நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் அபூ தல்ஹா, இதன் மூலமாக நீங்கள் பேசிக்கொண்டதை நான் கேட்டிருக்கிறேன். அதனால உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு இதை பங்கீடு செய்வதை நான் விரும்புகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ இதை நீங்க கொடுக்கணும்னு நாடிட்டீங்க. அப்ப இதை கொடுக்கணும்னு நாடினீங்கன்னு சொன்னா இது உங்களுடைய நெருக்கமான சொந்தக்காரர்கள் இருப்பாங்களா இல்லையா, அந்த நெருக்கமான உறவினர்களிடத்துல இதை நீங்கள் கொடுங்கள். இதை நீங்கள் இதை பங்கீடு செய்வதை நான் அவர்களுக்கு மத்தியில் நான் பங்கீடு செய்வதை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்றே உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, நான் அப்படியே செஞ்சிடறேன். நான் என்னுடைய நெருக்கமான அந்த சொந்தக்காரர்களை உறவினரிடத்திலேயே நான் பங்கு வைத்து கொடுத்து வருகிறேன் என்று சொல்லி அந்த தோட்டத்தை தன்னுடைய நெருக்கமான அந்த சொந்தக்காரர்களுக்கு அவர்கள் பங்கீடு செய்து கொடுத்தார்கள். இன்னும் தன்னுடைய சிறிய தந்தையின் மக்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பங்கீடு செய்து தந்தார்கள். அப்போ தன்னுடைய அந்த பிரியத்திற்குரிய அந்த தோட்டத்தை தன்னுடைய நெருக்கமான குடும்பத்தார்களுக்கும் தன்னுடைய சிறிய தந்தைகளுக்கான மக்கள்லாம் இருப்பாங்களா இல்லையா, அவர்களுக்கான பிள்ளைகள் இருப்பாங்களா இல்லையா, அவர்களுக்குமே அந்த சொத்தை அவர்கள் சொந்தமாக கொடுத்து விட்டார்கள் என்ற இந்த செய்தியினை இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு செய்தி தான், இந்த ஒரு சம்பவம் தான் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுது. அப்போ அல்லாஹு தஆலாவுடைய அந்த பொருத்தத்தை பெறுவதற்காக, நன்மை அவர்கள் பெறுவதற்காக தான் விரும்பிய பொருளை அவர்கள் செலவு செய்தார்கள். அப்போ அதனால தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடியதாக இது இருக்கு. அப்போ இதுதான் இந்த ஹதீஸுடைய ஒரு கருத்து சுருக்கமாக இது இருக்கு. சரிங்களா? அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த புதிய தலைப்பிற்கான உள்ள இந்த அறிமுகத்தையும், ஒரு சின்ன அறிமுகத்தையும் நம்ம பார்த்தோம். அதுல சொல்லப்பட்ட இந்த ஆயத்தையும் நம்ம பார்த்தோம். அந்த ஆயத்துக்களுக்கான தர்ஜுமா இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ அடுத்தபடியாக இந்த ஹதீஸு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸினுடைய தர்ஜுமாவையும் அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய கூடுதல் விளக்கங்களையும் நம்ம அந்த ஹதீஸை வாசித்து நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நம்ம பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 37வது பாடம். அப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 37வது பாடமாக இது அமைகின்றது. அப்போ இதுவரைக்கும் இந்த கிதாபில் நம்ம 36 பாடங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அதில் வரக்கூடிய ஹதீஸ் எல்லாம் முழுமையாக நம்ம படிச்சிருக்கிறோம். நாம் எதை கற்றோமோ அந்த இல்மினை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா கபூலாக்கி தருவானாக. அப்போ இப்போ நம்ம 37வது பாடத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, பாபுல் இன்ஃபாகி மிம்மா யுஹிப்பு
வமினல் ஜய்யிதி.
தான் எதை விரும்புகிறானோ அந்த ஒன்றிலிருந்தும் செலவு செய்வது.
வமினல் ஜய்யிதி.
அதாவது நல்லதில் இருந்தும், அதாவது தரமானதிலிருந்தும் தான் எதை விரும்புகிறானோ அந்த ஒன்றிலிருந்து செலவு செய்வது குறித்த பாடம் என்பதாக இது அமைகின்றது. அப்போ இதற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இப்போ இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டு ஆயத்துக்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். قال الله تعالى, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். ஸதகல்லாஹுல் அஸீம். லன் தனாலுல் பிர்ர,
நல்லதை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள்.
ஹத்தா எதுவரை என்று சொன்னால், துன்ஃபிகு நீங்கள் செலவிடும் வரை, செலவு செய்யும் வரை, எதிலிருந்து, மிம்மா துஹிப்பூன நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த ஒன்றிலிருந்தும் நீங்கள் செலவு செய்யும் வரை
நல்லதை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள்
என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இது அமைகின்றது.
அப்போ என்ன சொல்றானா, நீங்க எந்த ஒன்றை விரும்புறீங்களோ அதை நீங்க செலவு செய்யுங்க. அப்போ அப்படி நீங்க செலவு செய்யாத வரைக்கும் நீங்கள் நன்மைகளை செய்தவராக கணக்கிடப்பட மாட்டீங்க. அப்போ நீங்கள் விரும்பியதை கொடுக்கும் பொழுதுதான் நீங்கள் நல்லதை செய்தவர்களாக, நன்மைகளை செய்தவர்களாக கணக்கிடப்படுவீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ இந்த உலகத்துல நம்ம எதை வெறுக்கக்கூடியதாக இருக்கிறோமோ, நம்ம சில காரியங்களை வெறுக்குமா இல்லையா? நமக்கு சில விஷயங்கள் பிடிக்காது. ஒரு உதாரணத்துக்கு நமக்கு ஒரு சட்டைன்னு எடுத்துக்கிட்டா அந்த சட்டை நம்ம போட மாட்டோம், இந்த சட்டை நம்ம போட மாட்டோம், அந்த ஆடை நம்ம போட மாட்டோம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு பைக் எடுத்துக்கிட்டா நமக்கு இந்த பைக்கு பிடிக்கும், அந்த பைக்கு பிடிக்காது அப்படின்னு சில இது ஒதுக்குவோம். ஃபோன் எடுத்துக்கிட்டா நமக்கு இந்த ஃபோன் பிடிக்கும், அந்த ஃபோனு பிடிக்காது. அப்போ இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த சில சில வஸ்துக்கள்ல, இந்த பொருட்கள்ல இருந்தும் நம்ம எதெல்லாம் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த வெறுக்கக்கூடிய பொருளை யாருக்கும் செலவிடக்கூடாது. அப்போ ஒருத்தர் ஒரு 2 பைக் வச்சிருக்கிறாரு. அந்த 2 பைக்ல ஒன்று வந்து அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு பைக்கு, பிடித்தமான ஒரு பைக்காக இருக்கு, ஒரு நல்ல கியர் பைக்கு, நல்ல உயர்ந்த ஒரு பைக்காக இருக்குன்னு வச்சுப்போம். ரெண்டாவதாக ஒரு குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது விலை மதிப்பில்லாத, அதாவது விலை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு வண்டி, ஒரு ஸ்கூட்டி மாதிரி கியர் இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு வண்டின்னு வச்சுக்கலாம். அப்போ இவருக்கு அந்த கியர் வண்டி, அந்த இருக்கக்கூடிய அந்த பயங்கரமான வண்டி தான் அவருக்கு பிடிச்சிருக்கு, இந்த சாதாரணமான வண்டி அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா இவரு யாருக்காவது அந்த வண்டியை கொடுக்கணும்னு நாடுறாரு. இப்போ இந்த 2 வண்டியை விட்டுட்டு வேற ஒரு வண்டி வாங்கலாம்னு இவர் நாடுறாருன்னு சொன்னா அப்போ இவர் எதை தர்மமாக கொடுக்கணும்? இவருக்கு பிடித்த அந்த கியர் வண்டி இருக்குதா இல்லையா, அந்த உயர்தரமான அந்த வண்டி, அந்த வண்டியை தான் அவர் கொடுக்கணும், அந்த பைக்கை தான் அவர் கொடுக்கணும். அதுதான் நன்மையாக கருதப்படும். அவர் அப்போ அந்த ஸ்கூட்டி என்பது, அந்த சாதாரணமான வண்டி என்பது இவரை விரும்பாதவராக இருக்கிறாரு. அப்படி அந்த சாதாரணமான ஒரு வண்டியை ஒருத்தர் அப்படி நம்ம வள்ளல் மாதிரி கொடுக்குறோம். இதை நீ எடுத்துக்கப்பா, இது உனக்கு நான் அன்பளிப்பா தரேன்ப்பா, இது வண்டி அப்படிப்பட்ட வண்டிப்பா, இது ரொம்ப எனக்கு பிடிச்ச வண்டிப்பா அப்படின்னு சொல்லி சில பொய்களை சொல்லி சில சமாளிப்பெல்லாம் செய்து அந்த வண்டியை பிறருக்கு கொடுக்குறோம். அப்போ இந்த ஒரு செயல் என்பது அது நன்மையை பெற்று தருவதாக கிடையாது. அப்போ நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த ஒன்றை நீங்க கொடுக்கணும், அந்த ஒன்றுல இருந்து நீங்க கொடுக்கணும். இப்போ நீங்க விரும்பாத, நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒன்றை மற்றவர்கள்ட்ட கழிச்சிடலாம், அப்படியே கொடுத்து அப்படியே கழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் என்பது அது மோசமான எண்ணமாக இருக்கின்றது. அது நன்மையாக கருதப்படாது. நீங்கள் விரும்பியதிலிருந்து எப்போ நீங்க செலவு செய்கிறீர்களோ அப்பதான் நீங்கள் நன்மைகளை செய்தவர்களாக நீங்கள் ஆக முடியும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான்.
அப்போ இந்த ஆயத்தானது இந்த பாடத்திற்கு தோதுவாக வரக்கூடியதாக இருக்குதா இல்லையா? இப்போ தான் விரும்பியதை செலவு செய்யணும் தரமானதில் இருந்து அப்படின்னு இந்த பாடத்திற்கு கீழே தோதுவாக இந்த ஆயத்து வருவதன் காரணமாக தான் முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த ஆயத்தினை குர்ஆன் ஷரீஃபிலிருந்து நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். பாருங்க, ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான்ல 92வது ஆயத்தாக சூரத்துல் ஆல இம்ரான்ல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்ப இது முதலாவது ஆயத்து. இப்ப அடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃபிலிருந்து கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். பாருங்க, வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும் வமிம்மா அக்ரஜ்னா லக்கும் மினல் அர்தி வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன். ஸதகல்லாஹுல் அஸீம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு ஆயத். இதற்கான தர்ஜுமா பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட அத்தகையவர்களே, அன்ஃபிகு நீங்கள் செலவு செய்யுங்கள், மின் தொய்யிபாத்தி நலவுகளிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், மா கசபத்தும் நீங்கள் எந்த ஒன்றை சம்பாதிக்கிறீர்களோ நீங்கள் சம்பாதிக்கும் ஒன்றிலிருந்து ஒன்றின் நலவுகளிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்தி இன்னும் பூமியிலிருந்து, இந்த பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் எதை வெளியாக்கி தந்தோமோ, அதாவது உங்களுக்கு நாம் எதை வழங்கியிருக்கின்றோமோ அந்த ஒன்றிலிருந்து, அந்த ஒன்றினுடைய நலவுகளிலிருந்தும் நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, நீங்க எதை சம்பாதிக்கிறீங்களோ அந்த சம்பாதிக்கிறதுக்கு எது நலவாக இருக்குதோ, எது நல்ல ஒரு காரியமாக, எது நல்ல தரமிக்கதாக, எது நல்லவற்றாக இருக்குதோ அந்த நல்லவற்றிலிருந்து நீங்க செலவு செய்யுங்க என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும்
பூமியிலிருந்து நான் வழங்கிய தானியங்கள், கனி வகைகள்,
அதுல எது நலவாக இருக்கின்றதோ அதை நீ செலவிடு, பிறருக்காக நீ செலவு செய் என்று சொன்னாரு அல்லாஹு தஆலா. அப்போ அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வெறுக்கக்கூடியதை நீங்க செலவு செய்யாதீங்க. அப்போ நான் கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அதுலையும் தரமானதாக நல்லவற்றில இருந்து நீங்க செலவு செய்யுங்க என்றுதான் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா பல பொருட்களை வழங்கியிருப்பான். அப்போ ஒருத்தவனுக்கு ஒரு சாதாரணமான ஒரு வீடை கொடுத்திருப்பான், ஒருத்தவனுக்கு ஒரு பெரிய பங்களாவை கொடுத்திருப்பான். அப்போ ரெண்டுமே அல்லாஹ் கொடுத்ததுதான். அப்போ ஒருத்தவனுக்கு ரெண்டுமே இருக்குது, ஒரு சாதாரணமான வீடு இருக்கு, ஒரு பெரிய பங்களா இருக்குன்னு சொன்னா அவன் அந்த வீட்டை வேற யாருக்காவது கொடுக்கறான்னு சொன்னா அதுல இருந்து தரமான வீடு, அல்லாஹ் தந்த அந்த தரமான வீடு இருக்கா இல்லையா, பெரிய பங்களா இருக்குதா இல்லையா, அதுதான் தரமிக்கது. அப்போ அதை தான் அவன் செலவிட வேண்டும். அதுல இருந்து நீ செலவு செய்யப்பா, உனக்கு கொடுத்த சாதாரணமான வீட்டுல இருந்து நீ செலவு செய்யாத. அப்போ நான் கொடுத்ததா இருந்தாலும் அதுலயும் தரமானதுல இருந்து நல்லவற்றில இருந்து நீ செலவு செய் என்று அல்லாஹு தஆலா சொல்லி தந்தான்.
இன்னும் சொல்றான், வலா தயம்மமுல் ஹபீஸ,
நீங்கள் கெட்டதை நாடாதீர்கள். மின்ஹு துன்ஃபிகூன, அதிலிருந்து செலவு செய்வதாக கெட்டதை நீங்கள் நாடாதீர்கள். இந்த மின்ஹுடைய லமீரு இந்த ஹபீஸை பார்த்து போகுது.
அப்போ நான் உனக்கு எதை கொடுத்துருக்கிறேனோ, இல்லை நீ சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துல கெட்ட வஸ்து இருக்குமா இல்லையா, நமக்கு பிடிக்காத பொருள், தரமில்லாத பொருள் என்பதாக இருக்குமா இல்லையா, அதை நீ செலவிடுவதற்கு நீ விரும்பாதே, அதை நீ மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு அதை அப்படியே ஒப்பேத்திரலாம் அப்படின்னு நீ செலவு செய்வதற்கு விரும்பாதே என்பதை அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ நல்ல வஸ்துவில இருந்து செலவு செய்யணும், கெட்ட வஸ்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தில இருந்து, தரமில்லாத ஒரு விஷயத்திலிருந்து நம்ம எந்த ஒன்றையும் செலவிடக்கூடாது என்பதை தெரிவிக்கக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது. அப்போ இந்த ஆயத்தானது முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வர காரணம் என்ன? இதுவும் இந்த பாடத்திற்கு தோதுவாக வரக்கூடியதாக இருக்கு. அப்போ தான் எதை விரும்புகிறானோ அந்த ஒன்றை அவர் செலவிடட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இருக்குதா இல்லையா? அதன் காரணமாக தான் இந்த கருத்தை இந்த ஆயத்தானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் பண்ணவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்தார்கள். பாருங்க, அல் பக்கரா, சூரத்துல் பக்கராவில 267வது ஆயத்தாக சூரத்துல் பக்கராவில் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்ஹம்துலில்லா, இந்த பாடத்துல இந்த பாடத்திற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமா, அதற்கான விளக்கம் என்ன என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்னும் இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய இந்த 297வது ஹதீஸை குறித்தான ஒரு கருத்து சுருக்கம், அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுகின்றது, எதை பற்றி பேசுகிறார்கள், அதன் மூலமாக என்ன நமக்கு படிப்பன என்பதை பற்றியெல்லாம் நம்ம பேசியாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 297வது ஹதீஸை குறித்தான செய்திகளையும் அதற்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.